தூத்துக்குடி மாநகராட்சியில் 278 புதிய சாலைகள் அமைப்பதற்கான டெண்டர் விடப்பட்டு வரும் மே மாதத்திற்குள் பணிகள் முடிக்கப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சியில் மக்களை தேடி மாநகராட்சி திட்டத்தின் மூலம் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் துரிதமாக நடந்து வருகின்றன. கடந்த 2 ஆண்டுகளில் பெறப்பட்ட 4,500 மனுக்களுக்கும் முழுமையாக தீர்வு காணப்பட்டுள்ளது. மாநகராட்சியில் சாலை வசதிகள் பெருமளவு நிறைவு பெற்றுள்ளன. சிறிய தெருக்களில் ஃபேவர் பிளாக் கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது அடுத்த கட்டமாக 278 புதிய சாலைகள் அமைப்பதற்கான டெண்டர் விடப்பட்டு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இவைகள் அனைத்தும் வருகின்ற மே மாதத்திற்குள் முடிக்கப்படும். போக்குவரத்து நெரிசலை குறைக்க 20 அடி முதல் 60 அடி வரை உள்ள சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளன. தற்பொழுது 5.5 அடியாக உள்ள சாலை அகலம் 7 அடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்காக சாலைகளின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
பஜாரில் முன்னாடி ஒரு சைடு தான் வண்டி நிப்பாட்டுவாங்க. வியாபார பெருமக்கள் போவதாக ரெண்டு சைடு நிறுத்திருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி அகலப்படுத்த படுத்த நம்ம மக்கள் யூஸ் பண்ணிட்டே வராங்க. அடுத்த கட்டமாக ஆஃபீஸ்ல இருந்து மேற்காம நோக்கி 3ஆம் மைல் பாலம் வரைக்கும் கோர்ட்டு முன்னாடி ஏற்கனவே நம்ம மரத்தெல்லாம் ட்ரிம் பண்ணி அதில் இருக்கிற போர்டு எல்லாமே அப்புறப்படுத்திட்டோம். அந்த இடத்துல அகலமான ஸ்ட்ரெச் கிடைக்கும். நாம் தமிழர் வளாகம் பின்னாடி வழியாக போனோம், ஜிஹெச்லேருந்து போகிறது ஒரு சிக்னல் இல்லாமல் ஃப்ரீயாக போகிற மாதிரி அதையும் ரெடி பண்ணி விட்டுருக்கோம். இதே மாதிரி தான் நம்மளோட ஓல்டு ஹார்பர்லேருந்து ஓட வரைக்கும் ரெண்டு சைடு சென்ட் மேரிஸ் காலேஜ் பகுதி, அது வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து கோரிக்கை வந்ததுனால அதுலேயும் ஃபேவர் பிளாக் போகிறோம். ஏன்னா அதில் பார்த்து நடந்து போகிறவங்க நிறைய இருப்பாங்க, காலேஜ் போகிறவங்க. ஆனால் அது வந்து நம்ம ஏற்கனவே பீச் இருக்குது, முத்துநகர் பீச் எல்லாம் அங்கங்கே இருக்கிறதுனால அங்கே வரைக்கும் கொண்டு போகிறோம். அது ரைட் சைடில் மாதா கோயிலை தாண்டி வரைக்கும் அந்த பகுதியும் வந்து ஃபுல்லாக வர இருக்கிறது. அதே மாதிரி நம்ம பிரேம்நகர் லிங்க் ரோடு, நம்ம டிஎஸ்பி அவர் கேம்ப் ஆஃபீஸ்லேருந்து பிரேம்நகருக்கு லிங்க் பண்ணுற ரோடு அகலமாகுது. ஸ்டெம் பார்க்கு முன்னாடி உள்ள road end to end paver block போட்டு அந்த இடத்துல அகலமாக இருக்குது. டூவிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ் ரோடு நம்மளோட விவிடி ரோடு இணைக்கும் மாதிரி 5000 தெருவில் ரோடு அகலமாக தான் இருக்கும். அகலம்னா ரோடு அகலமாக இருக்கும், பிடி வந்து கம்மியாக தான் இருக்கும். அது வந்து ஃபுல்லாக அகலப்படுத்தி அந்த சாலை போடப்படுது. ஏன்னா எதுக்கு சொல்கிறோம் என்று கேட்டால், இந்த எண்ட் டு எண்டு போடத்துல டஸ்ட்டு கம்மியாகுது, சுகாதாரமும் நம்ம வாழ முடியுது. டஸ்டால் வர்ற நோய்கள்லாம் கம்மி பண்ணுது. நம்ம மக்கள் செய்ய வேண்டியது எந்த சாலை போட்டாலும் அதை வந்து 3 வருஷம் 5 வருஷங்கிற கணக்கில் தான் போடுறோம். எந்த ஒரு அதை உடைவோ எதுவும் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கலாம். இந்த கிழக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதி வந்து பழைய தூத்துக்குடி நிறைய இடத்துல நம்ம கருப்பு லைன் சேஞ்ச் பண்ணிட்டு வரோம். உதாரணம் வார்டு நம்பர் 25, 24, 23, ஒரு 2 வார்டில் தான் இந்த வார்டில் போட வேண்டியிருக்கு. 9 அடி கீழே இருக்குது. நினச்சோன்னா லீக் பார்க்க முடியாது. லீக் இருந்தாலும் பழைய கண்டமினேஷன் வாட்டர் வரக்கூடாது, சுகாதாரமாக வரணுங்கிறக்காண்டி தான் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது போக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பீச் ரோடு ஏற்கனவே உங்கள்ட்ட நான் சொன்ன மாதிரி மாமன்ற மீட்டிங்னு சொல்லியிருக்கோம். ஹெரிட்டேஜாக ரெடி பண்ணுறோம். நம்ம கயாக்கு பண்ணி கொடுத்த நல்ல வரவேற்பு. முத்துநகர் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்தாலும் அடுத்த ரோச்சியும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏறிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாநகராட்சியிலேருந்து என்ன பண்ணி கொடுக்கணுமோ அதை பண்ணி கொடுப்போம். 3.5 கிலோமீட்டர் கிராஸ் ஆகுது. 7 மீட்டர் பக்கத்தோட அகலப்படுத்துறது இருந்தாங்க. கேரி பேக்குனா இப்போ இந்த சாக்கு மாதிரி ஒரு பை கொடுக்காங்க, சிமெண்ட் பைன்னு நம்ம சொல்லுவோம். அதில் கட்டி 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 குப்பையை போடுறாங்க. பத்திரிகையாளர் வாயிலாக பொதுமக்களுக்கு அந்த இடத்துல வந்து தயவுசெய்து குப்பையை போட வேண்டாம், அது நம்ம எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. வருங்காலத்தில் நம்மளோட திட்டம், அதான் லாங் டேர்ம் ப்ராசஸ், நம்ம செய்கிற வேலையெல்லாம் ரோடு அகலப்படுத்துகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் 25 வருஷம் அந்த ஊர் எப்படி இருக்குமோ அதுக்கு வந்து ஒர்க் பண்ணுறோம். பக்கல் ஓடையில் வந்து மழை பெஞ்சா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.